இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுட்டியா இருக்காங்க. இப்பெல்லாம் அதை வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுற அளவுக்கு நிறைய குழந்தைங்க வந்து சுட்டியா இருக்கிறாங்க. அதுக்கும் பிறந்த தேதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா சார்?
இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி வந்து வந்து பை பர்த்லேயே இருக்கிறதும் இருக்குது. டேட் ஆஃப் பர்த்துக்கு பொருத்தம் இல்லாமல் பேர் வச்சுட்டு அது ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆகுறது தான் நிறைய இருக்குது. ஓவர் ஆக்டிவ் இருக்கிறதுலாம் வேற, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது வேற. பேர் வந்து குழந்தைக்கு சரி கிடையாது, அது மாறி இருக்குது, அதுதான் அது மாதிரி இருக்குது.
ம்.
குழந்தைய வந்துட்டு இங்கே வா போன்னு சொல்கிறதுக்கு பதில் நான் கொடுக்குற பேரை நீங்கள் பேரை சொல்லிவிட்டு இங்கே வா சாப்பிடு வா போன்னு ஒவ்வொரு முறை ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை கவுண்ட் பண்ணாமல் சொல்லுங்கள். பத்து நாள் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கன்னு.
ம்.
ஐயா ஆமாய்யா, பத்து நாள் அவனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறுதுவாங்க, மாற்றிடும். அது டேட் ஆஃப் பர்த்துக்கு பேரை நீங்கள் வந்துட்டு சரியாக வைக்கவில்லை என்றாலும் குழந்தை நார்மலாக உள்ள குழந்தை, சரியாக உள்ள குழந்தை, நன்றாக இருக்கிற குழந்தை கூட ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளன. அதனால் கவனமாக பேர் வைக்கிறேங்கிற பேரில் எந்த பேருன்னு வச்சா கூட அது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் அது தேர். அதை தான் சொல்லுவாங்க. இந்த பெட் நேமு, நீங்கள் இப்போ நிக் நேமு இப்படிலாம் இருக்குது.
நிக் நேமு. ம். ம்.
அதெல்லாம் உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி பிள்ளையாக இருக்கும் அது, அதுக்கு குட்டின்னு பேர் வச்சுருவாங்க.
ம். ம். ஆமா.
அது என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த பிள்ளை வளரவே வளராது. அது இதெல்லாம் உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். அது கனெக்ட் ஆகலைன்னு சொன்னாக்கா உங்கள் லைஃப் ட்ராக்ல இருந்து உங்களை மாற்றி உங்கள் லைஃபையே வந்துட்டு டெஸ்ட்ராய் பண்ணிடும்.
ம். குறை மாசத்துல பிறந்தா குரங்கு சேட்டை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இந்த seven and half month seven மந்த்ல வந்து அந்த பனிக்குடம் உடஞ்சி பறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாசத்தினுடைய எண்ணம் தான் அதுக்கு காரணமா, இல்லை அவங்களுக்கு வைக்கக்கூடிய பேர் தான் அப்பவும் காரணமா இருக்கா சார்?
இந்த பனிக்கூடம் உடஞ்சிருச்சுன்னா அந்த தண்ணி வந்துட்டு அந்த வாட்ரு குழந்தைக்கு வாயில் போயிடுச்சுன்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்கு அதுவும் ஒரு காரணம்.
ம்.
ஏழாவது மாதம் பிறக்கும், ஒன்பதாவது மாதம் பிறக்கும், பத்தாவது மாதம் குழந்தை பிறக்கும், எட்டாவது மாதம் மட்டும் குழந்தை பிறக்காது.
ம்.
எட்டுன்னு எங்கன்னா யாருன்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ரொம்ப ரேர் தான்.
பிறக்கவே பிறக்காது.
ம்.
எட்டாவது மாதத்தில் குழந்தை பிறக்காது. அதே மாதிரி மிட் நைட்டு பன்னெண்டு மணி இருக்கு பாருங்க, அந்த டயத்துலையும் எக்ஸாக்டாக எந்த குழந்தையும் பிறக்காது.
ம்.
அப்படி இல்லைங்க, பிறந்துருச்சுன்னா கையில் தங்காது அது.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான numerology சம்பந்தமான பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளுடைய நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக எண் கணிதத்தினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்மளுடைய நேயர்களுக்கு ஒவ்வொரு பதிவுலையுமே எண் கணிதம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதுவும் இந்த FORMAT NUMEROLOGY மூலமா மக்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிய தீர்வெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதுல வந்து நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுட்டியா இருக்காங்க.
பொதுவாக வந்து குழந்தைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு விட்டது ஒரு காலம். இப்பெல்லாம் அதை வந்து ஒரு ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுற அளவுக்கு நிறைய குழந்தைங்க வந்து சுட்டியா இருக்கிறாங்க. அதுக்கும் பிறந்த தேதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா சார்?
பொதுவாக வந்துட்டு அது அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறது தானே. இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி வந்து வந்து பை பர்த்லேயே இருக்கிறதும் இருக்குது.
ம்
பை பர்த்லேயே வந்துட்டு ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு இருக்குன்றது அது ஒரு கிளாஸ் இருக்குது. ஆனால் டேட் ஆஃப் பர்த்துக்கு பொருத்தம் இல்லாமல் பேர் வச்சுட்டு அது ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆகுறது தான் நிறைய இருக்குது.
ஓகே, இந்த மாதிரி கூட மாறுமா சார்?
கண்டிப்பாக மாறும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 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 சில குழந்தை வந்துட்டு ரெண்டாம் தேதி பிறந்திருக்கு, இருபதாம் தேதி பிறந்திருக்கு, பதினோராம் தேதி பிறந்திருக்கு. இதுக்கு பேர் அவங்களுக்கு தெரியாமல், தெரிஞ்சியோ தெரியாமலையோ முப்பத்தி மூணாம் எண்ணில் பேர் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த குழந்தை வந்து வளர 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 பார்த்தோன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆயிரும். அதேமாதிரி வந்து பன்னெண்டாம் தேதி குழந்தை பிறந்திருக்கு, இருபத்தோராம் தேதி குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு பேர் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையும் இருபத்தி அஞ்சாம் நம்பரில் பேர் இருக்குது, அமைஞ்சு இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆயிரும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு நம்பர் வந்துட்டு கனெக்டிவிட்டி இல்லாமல் இவங்க பேர் வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் இவங்களே ஏதாவது வச்சா கூட அந்த குழந்தை வளரும் படம் போகும்போது அந்த குழந்தையினுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது ஹைப்பர் ஆக்டிவிட்டி தான் இருக்கும். நான் இங்கே வரும்போது சொல்லிடுவேன், ஐயா எங்களுக்கு குழந்தை வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்கும்பாங்க. நான் பார்த்தேன் இல்லையே, அது பேசாமல் விடுங்கன்னு. நான் அதை ஒரு நாள் ஃப்ரீயாக விளையாட விடுவேன். அதில் நான் செக் பண்ணிடுவேன் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஐக்யூ பவர் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி ஐக்யூ பவர் வந்து டைம்ஸ் வந்துட்டு பன்னெண்டரை வயசு வரைக்கும் அது வேலை செய்யும். டுவெல் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும் one fifty times I Q power அப்போ வரைக்கும் வேலை செய்யும். அப்போ அது வழக்கமாக உள்ள அந்த குழந்தைங்க எல்லாமே ஆக்டிவாக தான் இருக்கும், ஓவர் ஆக்டிவாக இருக்கும். ஓவர் ஆக்டிவ் இருக்கிறதுலாம் வேறு, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது வேறு. இது வந்து ஓவர் ஆக்டிவாக இருக்கும், இருக்கட்டும். அப்போது நாங்கள் கண்டுபிடிச்சிடும், இல்லை பேர் வந்து குழந்தைக்கு சரி கிடையாது, அது மாறி இருக்குது, அதுதான் அது மாதிரி இருக்குது. ஐயா இல்லையா, எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலாம் இல்லை, அதுதான் இருப்பான். நம்ம பேரை நம்ம கா மாற்றி விட்ருவோம். இப்போ கூப்பிடுங்க, கூப்பிட்டுட்டு பத்தே நாள் என்னை கூப்பிட்டு சொல்லுங்கன்னு பேரை மாற்றி விட்டுருவேன். கூப்பிடுவோம், கூப்பிட்டு அந்த பேரை சொல்லுவேன். நீங்கள் ஒரு நாள் குறைஞ்சது ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை சொல்லணும். அதை எழுதுனா எப்படி ஐம்பது நூறு தடவை, அது மாதிரி அதுக்கு வந்து எப்படி சொல்லணும், பேரையே சொல்லிகிட்டு இருக்குது இல்லை. குழந்தைய வந்துட்டு இங்கே வா போன்னு சொல்கிறதுக்கு பதில் நான் கொடுக்குற பேரை நீங்கள் இங்கே வா, பேரை சொல்லிவிட்டு இங்கே வா, சாப்பிடு, வா போன்னு ஒவ்வொரு முறை ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை கவுண்ட் பண்ணாமல் சொல்லுங்கள். பத்து நாள் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கன்னு. ஐயா ஆமாய்யா, பத்தே நாள் அவனோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறுதுவாங்க, மாற்றிடும் அது. அப்போ அந்த பேருக்கு வந்து பொதுவாக ஏன் சொல்கிறேன்னா, இந்த பொதுவாக பேர் கிரியேட்டிவிட்டிக்கு தான் எப்போவுமே பவர் அதிகம். அப்போ பவர் பேருங்கிறது வந்து எல்லாமே கிரியேட்டிவிட்டி தான். தேதி எண் அப்படிங்கிறது வந்துட்டு ஆக்சுவல் ஆக்சுவல் எண்ணுக்கும் ஆக்சுவல், அதாவது தேதி தான் எண்ணு, அதுக்கோட பவர் வந்துட்டு கிரியேட்டிவிட்டி. கிரியேட்டிவிட்டி மீன்ஸுங்கிறது பேர் தான்.
யார் எந்த பேர் வச்சாலும் சரி, அப்போது அதுக்கு தான் பவர் அதிகம். நீங்கள் வைக்கிற பேர் கனெக்டிவிட்டியோடு வச்சிங்கனாக்கா நார்மலாக இருக்கும். அதோட ஹைப்பர் ஆக்டிவிட்டியே இல்லை ஒரு குழந்தையா இருந்தால் கூட நம்ம பேரை கரெக்ட் பேர் இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார்மட் நியூமராலஜி படி பேரை வச்சுட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணாக்காவே அதெல்லாம் சரியாயிடும். ஏன் இப்போ துபாயில் அப்படி தான் ஒரு குழந்தை, இன்றைக்கி அவன் குழந்தைய சொல்ல முடியும், அவன் பெரிய ஆள் ஆகிட்டான்.
ம்.
அவன் பெரிய ஆள்னா மீன்ஸு அவனுக்கு எப்படியும் பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கும். ஆமாம், அவனை வந்துட்டு இங்கே கைலாய மலைக்கும் போது கூட அந்த பையனுக்கு அவங்க அப்பாவை கூப்பிட்டு போயிட்டு இல்லை ஒரு முறை அங்கே வாங்கினேன். அதுக்கு முன்ன வரைக்கும் அதான் அவன் ஹைப்பர் ஆக்டிவிட்டி தான் பை பர்த்தே அவனுக்கு அதுதான். அவனை அப்படியே மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி பேர் எழுத சொல்லி முதல்ல அவங்க பேரண்ட்ஸ் எழுதுனாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவனையே எழுதுனான். ஒரு கட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் அப்படியே நல்லா வர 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 பார்த்துட்டாக்கா அவன் படிக்கிறது முதல்ல ஸ்பெஷல் சைல்டு. ஏன்னா இங்கேயும் இங்கோட வெளிநாட்டில் தான் அவங்க வந்து ஸ்பெஷல் சைல்டு வந்து தனியாக போடுவாங்க. இங்கேயும் உண்டு, அங்கே கம்பல்சரி அங்கே. அப்புறம் சடனாக இவனே போயிட்டு அவங்க மேம்கிட்ட போயிட்டுட்டு, மேம் என்ன எதுக்கு ஸ்பெஷல் சைல்டு கிளாஸில் போடுறீங்க, நான் நார்மலாக தானே இருக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்க ஒத்துக்கலை. அவங்க அவங்க பிரின்ஸுக்கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. அவங்களும் ஒத்துக்கலை. அவங்க நீங்கள் பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வாங்கன்றாங்க. அவங்க போய் பார்த்துட்டு அவங்க பேரண்ட்ஸும் அவங்க ஃபாதரும் போய் பேசுகிறாரு, இல்லை ஸ்பெஷல் சைல்டு தான் போட்டிருக்காரு, அதுக்கு தான் பணம் கட்டியிருக்கிறாங்க. அவன் போக மாட்டேன்றான். அவன் நான் நார்மலாக இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் நான் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இது ஆல் ஆஃப் சடன் நடந்திருக்கு. அவங்களுக்கு இன்னும் புரியல. அது இவருக்கே அவங்க ஃபாதருக்கே புரியல. இவன் இப்படி இருந்தேன் சடனாக இப்படி அதை மாறிட்டான், நல்லா நார்மலுக்கு வந்துட்டான் அவன். இந்த இந்த மிராக்கல் எப்படி நடந்தது? ஒன்றும் இல்லை, ஓவர் நைட்லாம் நடக்கலை. டெய்லி பேரை எழுதுறாங்க, டெய்லி அதை ஃபாலோ பண்ணுறாங்க, டெய்லி அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பண்ணி பண்ணி நார்மல் கொண்டு வந்துட்டு இன்றைக்கி அவன் காலேஜுக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிடுறான், பஸ்ஸில் போகிறான். ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு வந்தாப்புல, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அவனை கேட்குறாங்க. அவனை அவனை வச்சுக்கிட்டு அவங்க அப்பா கேட்குறாங்க, உங்கள் பெரிய பையன் ஒருத்தர் இருப்பான், நான் அவனை கூப்பிட்டு வரலையா? அதுக்கு அவன் பதில் அவன் சொல்கிற பதில், பாட்டி நான் தான் அவன், நீங்கள் அவன் நினச்சி என்ன கேட்குறீங்க, அது நான் தான் அது. அவன் பேரை சொல்லிட்டு, நான் பேரை சொல்லலை, என்ன சொன்னேன்னு யாருன்னு தெரிஞ்சிருக்கா பேரை சொல்லலை, நான் தான் அது, என்ன தான் நீங்கள் கேட்குறீங்க, நான் தான் அதெல்லாம் நார்மல் ஆகிட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன கேட்கணுமோ நான் பதில் சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா எக்ஸாம்பிளுக்கு தான் நான் ஒன்று சொன்னேன். நிறைய பேரை நம்ம FORMAT NUMEROLOGY மூலியமாக ரெக்டிஃபை பண்ணியிருக்கிறோம். ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயரில் கேட்போம், அதுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஏன்னா அந்த பையன் வந்துட்டு அவனை நான் சந்திக்கும் போகும்போது அப்போ வயசு வந்து அவனுக்கு ஒரு ரெண்டரை மூணு மூன்றரை இல்லை, அவனை நான் ஒரு மூன்றரை வருஷத்தில் சரி பண்ணிட்டேன். ஆனால் மூன்றரை வருஷத்தில் சரி பண்ணால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகல. அவன் மூன்றரை வருஷத்து நாலரை வருஷத்தில் அவன் ஒரு sixty five seventy five percent தான் கரெக்டான அவன். அதுலேருந்து ஒரு ஒன்று ஒன் இயர் ஒன்றரை வருஷத்தில் ரெண்டு வருஷம் கூட வைங்களேன் நார்மல். இப்போ அவன் டோட்டலாக இப்போ இல்லை, அவன் எப்போ நார்மல் ஆகிட்டான். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம அப்படியே பை பர்த்லேயே இருந்தாலையும் அதை சரி பண்ணியிருக்கிறோம். பட் ப்ரேயர்லேயும் போடுறதும் இதை ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ கேள்வி என்னென்னா, டேட் ஆஃப் பர்த்துக்கு பேரை நீங்கள் வந்துட்டு சரியாக வைக்கவில்லை என்றாலும் குழந்தை நார்மலாக உள்ள குழந்தை, சரியாக உள்ள குழந்தை, நன்றாக இருக்கிற குழந்தை கூட ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளன. அதனால் கவனமாக பேர் வைக்கிறேங்கிற பேரில் எந்த பேருன்னு வச்சா கூட அது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் அது தேர். அதை தான் சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா சார். இப்போ நம்ம வந்து FORMAT NUMEROLOGY பற்றி பேசும்போது நிறைய இடங்கள்ல இந்த கேள்வியை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கிட்ஸை பற்றி பேசும்பொழுது இப்போ வீட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு FORMAT NUMEROLOGY பிரகாரம் வந்து ஒரு பேரை வைக்கிறாங்க. அந்த பேர் வந்து அந்த குழந்தையுடைய பிறந்த தேதிக்கு சரியான பேராக அமைஞ்சா கூட வீட்டில் வந்து ஒரு செல்ல பேருன்னு ஒன்று வச்சு கூப்பிடுவாங்க. சில பேர் வந்து சிங்கக்குட்டின்னு கூப்பிடுவாங்க, என்னென்னமோ பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும் பொழுது கூப்பிடுற பேர் தானே அவனுக்கு ஆக்டிவ் ஆகும். அப்படிங்கிறப்போ அது ஏதாவது பிரச்சனையே வரக்கூடுமா சார்?
நூறு சதவீதம் வரும்.
ம்
ஏன்னா இவருக்கு நீங்கள் கரெக்டான கேள்வி, இவருக்கு ஆக்சுவல் பேர்னு ஒன்று இருக்குது.
ம் ம் நிக் நேமு.
அப்போ அந்த பெட் நேமு, நீங்கள் இப்போ நிக் நேமு இப்படிலாம் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். ஆ கண்டிப்பாக வைக்கணும்.
அதை கூட நம்ம பார்த்து தான் வைக்கணும் இல்லையா?
ஆமாம், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராமத்து பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடைசி பிள்ளையாக இருக்கும் அது, அதுக்கு குட்டின்னு பேர் வச்சுருவாங்க.
ம் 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 ஆமாம்.
அது என்ன ஆச்சுன்னு கேட்டால் அந்த பிள்ளை வளரவே வளராது அது.
ஆ
ஏன்னா குட்டின்னா சின்ன சின்னது தானே. அது மாதிரி தெலுங்குல சின்னான்னு வைப்பாங்க, லேடிஸ் எதாவது சின்னின்னு வைப்பாங்க, புஜ்ஜான்னு வைப்பாங்க, புஜ்ஜின்னு வைப்பாங்க.
ஆ ம் ம்
இதெல்லாம் உங்கள் டேட்டு கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ம்
அது கனெக்ட் ஆகலைன்னு சொன்னாக்கா உங்கள் லைஃப் ட்ராக்கில் இருந்து உங்களை மாற்றி உங்கள் லைஃபையே வந்துட்டு டெஸ்ட்ராய் பண்ணிடும்.
ம் ம்
அப்படிலாம் உண்டு. அதனால் வந்துட்டு பெட் நேமு நிக் நேமு போட்டு கூப்பிட்றது உங்கள் டேட்டுக்கு கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள்.
ம் ம்
கனெக்ட் ஆயிடுச்சின்னு சொன்னாக்கா அப்படின்னா என்ன, கனெக்ட் ஆகுதுன்னா என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் numerology இப்போ என்கிட்டே பார்க்க வரீங்க, பார்க்க வரும்போது நான் அதோட கொடுத்ததை ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்
அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கேளுங்க, சார் நாங்கள் பெட் நேமு நிக் நேமு இது மாதிரி வச்சு கூப்பிட்றோம், கூப்பிடலாமா?
ம்
ஏன்னா நீங்கள் பெட் நேம் நிக் நேமுன்னு சொல்கிறீங்க, ஆனால் கூப்பிட்றது இப்போ ஃப்ளோவே அது அதிகமாக அதுதான் வேலை செய்யும்.
ம்
அது கூப்பிடாதீங்க. உங்களுக்கு வச்ச பேரை கூப்பிடுங்க. உங்களுக்கு வச்ச பேருங்கிறது பேர் இல்லை, அது அது மந்திரம். அது நீங்கள் நிக்நேம்னு கூப்பிட்றீங்களா, அதுதான் பேர்.
ம்
பேரை கூப்பிட்றத விட மந்திரத்தை கூப்பிடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பேருங்கிறது ஒரு மந்திரம். அதனால் மந்திரமாக வைக்கப்பட்ட உங்கள் பேரை நீங்கள் கூப்பிட கூப்பிட அது மந்திரம் மாதிரியே வேலை செய்யும். நிக்நேம் பெட் நேமு கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னாக்கா கட்டாயம் அட் எனி காஸ்ட் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு முதல்ல இருந்து திருப்பி ஃபஸ்ட்டு சொன்னது அதுதான். கனெக்டிவிட்டி இல்லாமல் குழந்தைக்கு பேரை நீங்கள் வச்சிங்கனாக்கா ஹெவி பேரும் வைக்கக்கூடாது. இதில் இன்னொன்று இருக்குது, ஹெவியாக பேர் வைக்கக்கூடாது.
ம். இப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணாம் தேதியில பிறந்திருக்கிறாங்க, இல்ல ஒரு அஞ்சாம் தேதியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த தேதிக்கு எந்த அளவுக்கு லெட்டர்ஸ் இருக்கக்கூடிய நேம் வைக்கணுமோ அதை தான் வைக்கணும்.
வைக்கணும், அதுவும் வைக்கணும்.
மாத்தி வச்சா அதுவும் வந்து
நம்பரும் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஆல்பாபெட்டிக் லெட்டரும் முக்கியம், அண்டு நம்பரும் முக்கியம்.
ம் ம்
ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு வச்சிங்கனாக்கா குழந்தையினுடைய ரேஞ்சு வேறு லெவலில் இருக்கும்.
ம்
இல்லைன்னா அப்படியே மாறி வேலை செஞ்சிடும்.
ம்.
ஓகே, இனியோ இப்போ நம்ம கொடுத்தது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் புரியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம சொல்கிறது எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்ல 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 அவங்க ரிசீவ் பண்ணி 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 இப்போ ஒவ்வொருத்தரும் சும்மா அவங்க வந்துட்டு நல்ல நாலேஜை எடுத்து இப்போ கேதர் பண்ணி எல்லாம் கையில் வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா பார்க்க வரும்போது அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க, இனியும் மொத்தத்தை ஒரே நாளில் கேட்குறீங்கிற அளவுக்கு இருக்குது.
ம். <laughs>
அவ்வளோ நாலேஜை கேதர் பண்ணி ஐயா எல்லாமே நீங்கள் சொன்னது தான்றாங்க.
ம். <laughs>
சரி, நான் எப்போது நாற்பது வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன், இதையே சொன்னதே சொல்லலை.
<laughs> ம்.
இதே என்னக்கா இந்த சப்ஜெக்டை பேசணும்னு சொன்னதே சொல்லலை, ரிப்பீட்டட் இல்லை.
ம்.
நிறைய கேதர் பண்ணி வச்சுருக்கீங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
கண்டிப்பாக உங்கள் குழந்தை நாளைக்கு வருங்காலத்து தூண்லாம் கிடையாது, வருங்காலத்து ராஜாக்கள்.
ம். கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா சார். சார் இப்போ இன்னொரு கேள்வியும் கூட எனக்கு தோணுது சார். என்னன்னா, ஆஹ் சில குழந்தைகளை வந்து இப்படி சொல்றதை நம்ம கேட்டிருப்போம், வந்து குறை மாசத்துல பிறந்தா குரங்கு சேட்டை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இந்த seven and half month seven மந்த்ல வந்து அந்த பனிக்குடம் உடஞ்சி பறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாசத்தினுடைய எண்ணம் தான் அதுக்கு காரணமா, இல்லை அவங்களுக்கு வைக்கக்கூடிய பேர் தான் அப்பவும் காரணமா இருக்கா சார்?
ஆமாம், இதில் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னு சொல்லிங்களா?
ம்.
இந்த பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னா அந்த தண்ணி வந்துட்டு அந்த வாட்ரு குழந்தைக்கு வாயில் போயிடுச்சுன்னா, இப்போ நம்ம பின்னால் வரைக்கும் பேசணும் பாருங்கள், ஹைப்பர் ஆக்டிவிட்டின்றது.
ம். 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 ம்.
இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்கு அதுவும் ஒரு காரணம். அந்த வாட்டர் உள்ளே போயிடுச்சுனாவே ஹைப்பர் ஆக்டிவிட்டி தான்.
ம்.
அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்கு இங்கே தான் காரணம்னு கிடையாது, அதுவும் ஒரு காரணம்.
ம். ம். ம்.
நம்ம அது காரணம் தெரியாமலே நிறைய விட்டுட்டு இருக்கிறாங்க, தெரியல யாருக்கும்.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு காரணம்.
ம்.
அதனால் ரொம்ப கே பனிக்குடம் உடையவே கூடாது.
ம்.
அது பலூன்னுவாங்க மெடிக்கலில், அது பலூன்னுவாங்க.
ம். ஆமா. ம்.
அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த அதனால தான் வந்துட்டு கேரிங் நேரத்தில் வரும்போது உண்மையை சொல்லப்போனால் கேரிங் நேரத்தில் வந்து நீங்கள் உங்களை விட நீங்கள் செக்கப்புக்கு போகிறீங்க பார்த்தீங்களா டாக்டரு, உண்மையில் கேரிங் அவங்க தான் எடுப்பாங்க.
ம். ம். <laughs> உண்மை.
நீங்கள் கேரிங்காக இருக்கிற நேரத்தில் உங்களை அதிகமாக கேரிங் அவங்க தான் எடுத்துப்பாங்க. கண்டிப்பாக செக்கப்பு சொல்ல டயத்துக்கு வாம்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் எதுவும் நடந்துடக்கூடாது. நடந்துருச்சுன்னா அந்த பாதிப்பு குழந்தையும் பாதிக்குது, பேரண்ட்ஸையும் பாதிக்குது, நிறைய இருக்குது மேட்ரு.
ம்.
ஸோ வரவங்ககிட்ட அவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டாக்டர் சொல்கிற அட்வைஸை ஃபாலோ பண்ணாலே போதுங்கிறது தான் அவங்களோட இது. அதுவும் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டு, ஏழு மாதத்தில் குறை பிரசவத்தில் பிறக்குது அப்படின்ட்டு இல்லை, அது உங்களுக்கு இப்போ அந்த மாதம் குறைஞ்சி பிறந்துருச்சுனாவே அந்த காலத்தில் ஒன்றா இருக்கலாம்.
ம். ம்.
இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, அதை இங்க்பேடில் வச்சு தான் அனுப்பி விட்றாங்க.
ஆமா. ம். ம்.
அந்த பேலன்ஸ் பண்ணி தான் வீட்டுக்கே அனுப்புகிறாங்க, கவலைப்படாதீங்க.
ம்.
அதனால் ஆனால் இதில் ஒரு பெரிய சீக்ரெட் இருக்குது. ஏழாவது மாதம் பிறக்கும், ஒன்பதாவது மாதம் பிறக்கும், பத்தாவது மாதம் குழந்தை பிறக்கும், எட்டாவது மாதம் மட்டும் குழந்தை பிறக்காது.
ம்.
எட்டாவது மாதத்தில் குழந்தையே பிறக்காது.
என்ன காரணம் சார்?
நான் அதுதான் சில நம்ப
நாம நானுமே வந்து கேள்விப்பட்ட வரைக்குமே செவன் மந்த்ல பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இல்ல வந்து நைன் மந்த்.
நைன் சொல்லுவாங்க, டென்னு சொல்லுவாங்க, எட்டுன்னு எங்கன்னா யாருன்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. ஆ. ரொம்ப ரேர் தான்.
பிறக்கவே பிறக்காது. எட்டாவது மாதத்தில் குழந்தை பிறக்காது.
ம்.
சில சீக்கிரட்டுக்கெல்லாம் வந்துட்டு அது நம்ம சொல்லணுன்றதுக்காக சொல்லிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மிட் நைட்டு பன்னெண்டு மணி இருக்கு பாருங்க, அந்த டயத்துலையும் எக்ஸாக்டாக எந்த குழந்தையும் பிறக்காது.
ம். ம்.
மிட் நைட்டு எக்ஸாக்டாக பன்னெண்டு பன்னெண்டு அடித்து பிறக்கலாம்.
ம்.
டுவெல் ஆயிடுச்சு, டுவெல் ஒன் குழந்தை பிறக்கலாம்.
ம்.
லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் பிறக்கும், எக்ஸாக்டாக டுவெல் அப்பயும் பிறக்காது.
ம்.
எதுக்கு சொல்ல, நம்ம இந்த FORMAT NUMEROLOGY ஆராய்ச்சிங்கிற பேரில் ரிசர்ச்சில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
எட்டாவது மாதம் குழந்தை பிறக்கவே பிறக்காது. அப்படி இல்லைங்க, பிறந்துருச்சுன்னா கையில் தங்காது அது.
ம்.
அப்படி பிறந்துருச்சுன்னா அது கையில் தங்காது.
என்ன காரணத்துக்காக கையில தங்கம் சார்?
சிலதுக்கெல்லாம் ரீசன்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இந்த எண்களுடைய விளையாட்டெல்லாம் வந்து இறைவன் இந்த நம்பரை வச்சு தான் ப்ளே பண்ணுவார். நம்ம நினைக்கிறோம் இப்போ நம்ம FORMAT NUMEROLOGY நம்பரை நான் தான் ப்ளே பண்ணுறேன் நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன்.
ம். இறைவன்.
மொத்தத்தை அவர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
<laughs>
நம்ம அதில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட், அவ்வளோதான்.
ம்.
நம்ம ஒரு ஆசான் மாதிரி இது சொல்கிறோம், அவ்வளோதான் ஒழிய. இப்போ கற்றுக்கிறவங்களும் கற்றுக்கிறாங்க, லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண அப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான் ஒழிய.
ம்.
அந்த நம்பர்லேயும் சீக்கிரட்டாக அவர் தான் ப்ளே பண்ணுறாரு. அது இப்போ இதுக்கு ரீசன் சொல்லுன்னா சொல்லிக்கலாம், அப்படி இப்படி இல்லை. ஆனால் உண்மையான ரீசன் அது இல்லை. அதெல்லாம் கண்டுபிடிங்க. எட்டாம் நம்பரில் எட்டாம் மாதத்தில் குழந்தை பிறக்காது, பிறந்ததே இல்லை. பிற இல்லைங்க பிறந்துடுச்சு, அப்போ அது இருக்காது. நீங்கள் சொன்ன மாதிரி ஏழில் இருக்குது, ஒம்பதுல இருக்குது, பத்தில் இருக்குது, எட்டு வாரம் ஏழில் இல்லை.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நம்பர்லாம் கனெக்டிவிட்டி. அப்போ நம்ம சில இதெல்லாம் நம்பி தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அதை சொல்ல வராங்க, நாங்கள் இதெல்லாம் நம்புறதில்லை, ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த எக்ஸ்ப்ளனேஷன் இருக்க சில விஷயம் இந்த டெஃபினிஷன் கொடுக்குறீங்க, நாங்கள் நம்பி தான் ஆகிறோம், நாங்கள் தான் அதெல்லாம் நம்ப மாட்டோம்.
ம். ம். ம்.
இப்போலாம் நாங்களும் அவ்வளோ நம்புகிறோம்.
ம்.
ஆமாம், நீ numerology நம்புறியா இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை. நீ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உன்னை விட உன் நம்பர் தான் அங்கே போய் முதல்ல நிற்கும். ஆமாம், நீங்கள் எட்டாம் தேதி பிறந்திருக்கீங்க, போங்க, எங்கன்னா போங்க, ஃப்ளைட்டில் போங்க, டிக்கெட்டை கொடுப்பாங்க, கூட்டி பாருங்கள் எட்டு, ஹோட்டலுக்கு போய் தங்குங்க ஃபேமிலியோட, அங்கேயும் ஒரு ஹோட்டல் ஹோட்டல் நம்பர் கொடுப்பாங்க எட்டு.
ம்.
நீங்கள் எங்கே போய் பாருங்கள், ட்ரெயினில் போகிறீங்க, டிக்கெட் நம்பர் கொடுப்பாங்க எட்டு. ஸோ உங்களுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்த நம்பர் போயிடும், அவங்கவுங்க பிறந்த நம்பர் அவங்களுக்கு போயிடும்.
ம்.
அதனால் நம்பரே இல்லாமல் உலகத்தில் ஒருவரும் இயங்க முடியாது. அதனால் எனக்கு அதை நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் சொல்லி லைஃப்பை லூஸ் பண்ணிக்கிற கூடாது.
கண்டிப்பா சார்.
இது இல்லாமல் யாராலும் ஜெயிக்க முடியாது. அதனால் இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை கரெக்டாக கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாக்கா லைஃபு நமக்கு மூவ் பண்ணுறது ஏதுவாக இருக்கும், லேசாக இருக்கும்.
ம்.
ஏமா நம்ம நடக்கும் போகும்போது நம்ம வெயிட் நம்ம பாடிக்கு தெரியக்கூடாதுன்ற மாதிரி இந்த நம்பரெல்லாம் ஃபாலோ பண்ணி போனோம்னாக்கா நம்ம நம்ம லைஃப்பில் நம்ம இந்த ஸ்ட்ரகிளுங்கிறது எல்லாமே ஈஸியாக போயிட்டே இருக்கலாம். அப்படி டச் பண்ணிவிட்டு போயிட்டு சக்ஸஸை நோக்கி போயிட்டே இருக்கலாம். ஏன் இப்போ நம்ம சொல்கிறனுடைய கான்செப்டுடைய இம்பேக்ட் என்னதுன்னா, யாருமே ஸ்ட்ரகிள் பண்ணாதீங்க, எல்லாருமே ஈஸியாக வின் பண்ணிக்கிங்க.
ம்.
அதுக்கு தான் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயத்தை சொல்கிறோம் எல்லாருக்கும்.
கண்டிப்பா சார். ஒரு ஹைப்பர் ஆக்டிவா ஒரு குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுடைய FORMAT NUMEROLOGY பிரகாரம் என்ன காரணங்களாக இருக்கக்கூடும், அது சரி செய்யணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.